தந்தை பெரியார் மீது ஏன் சங்கிகளுக்கு பெரிய கோபம் தெரியுங்களா? ஐயோ நேரமாயிடுச்சு, ராகுகாலம் முடிய போகுது, சீக்கிரம் பொண்ணை கூட்டின்னு வாங்க, திருமணம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய வரலாற்றை எழுதி வைத்தவர் தந்தை பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மே இருபத்தி எட்டுல தான் சுயமரியாதை திருமணத்தை அருப்புக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய சுக்குலநத்தம்ன்ற கிராமத்துல முதல் முதலா நடத்தி வச்சாரு. இந்த திருமணம் தான் பெரிய புரட்சிகரமா அன்றைக்கு பார்க்கப்பட்டது. ஏன் அப்படின்னா பாரம்பரிய சடங்குகள் மறுத்து ஜாதி வேறுபாடுகள் இல்லாம, குறிப்பா புரோகிதர் ஐயர் இல்லாம நடைபெற்ற திருமணம். மூன்று கிலோமீட்டர் வரைக்கும் தந்தை பெரியாருக்கு வரவேற்பு கொடுத்து அந்த மணமக்கள் இன்றைக்கு ஆடை ஆபரணங்கள்லாம் போடாம கதராடை உடுத்தி அவங்க முதல் முதலாக இந்த உறுதிமொழியை சொல்லி திருமணம் நடத்தியிருக்காங்க. இப்படி ஒரு வரலாற்றை எழுதி சனாதனத்துக்கு ஒரு சவுக்கடி கொடுத்திருக்கிறார்ல தந்தை பெரியார், அதுதான் இவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கு பல லட்சக்கணக்கான சுயமரியாதை திருமணங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தந்தை பெரியாருக்கும் அதை சட்டப்படியாக கொடுத்த அண்ணா அவர்களையும் நாம் நினைவு கூர்வோம். நன்றி, வணக்கம்.